அடுத்தபடியாக மாறுவேட போட்டி. மாதாவாக அல்லது மாதா காட்சி கொடுத்த நபர்களை போன்று வேடம் அணிய வேண்டும். இதுதான் இந்த போட்டியோடைய கான்செப்ட். ஒன்று, மாதா என்ன சொன்னாங்க, மாதாவாக நடிக்கணும். இல்லைன்னா மாதா யாருக்கு காட்சி கொடுத்தாங்க, அந்த காட்சி கொடுத்த நபராக நடிக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ லூர்து மாதா இருக்காங்க. லூர்து மாதா காட்சி கொடுத்தாங்க யாருக்கு? பெர்னதத்துக்கு. ஒன்று, நீங்கள் லூர்து மாதாவாக நடிக்கணும். இல்லைன்னா லூர்து மாதா காட்சி பெற்ற பெர்னதத்தா நடிக்கணும். இதுதான் கான்செப்ட், இதுதான். இப்போ மாதா லூர்து மாதாவாக நீங்கள் மாறு வேடம் அணியிறீங்க. அப்போ மாதா என்ன சொன்னாங்கன்ற செய்தியும் நீங்கள் சொல்லணும். அதுதானே முக்கியம். மாதா லூர்தில் என்ன சொன்னாங்க செய்தி, அந்த செய்தியையும் நீங்கள் பேசி வீடியோவாக அனுப்பு. ஒருவர் எத்தனை வேடம் வேடம் வேண்டுமானாலும் நீங்கள் போட்டு இதை நடித்து அனுப்பலாம். இந்த போட்டியில் சிறுவர் முதல் பெரியோர் வரை யார் வேணாலும் பங் பங்கேற்கலாம். நீங்கள் நடித்ததை வீடியோவாக எடுக்கணும். எப்படி? இப்படி குறுக்கு வாட்டத்தில் அவங்க ஃபோனை வச்சு எடுக்கணும். இப்படி நெடுக்கு வாட்டத்தில் வச்சு எடுக்கக்கூடாது. மாறு வேடம் அணிந்த பிறகு வேடம் அணிந்த காட்சிகளில் மாதா சொன்ன செய்தியை அல்லது பொதுவாக மாதா சொன்ன செய்தியை சொல்லி அதை வீடியோவாக எடுத்து டெலிகிராம் ஆப் மூலம் எஃப்டி அல்லது மாறுவேட போட்டி என்று டைப் செய்து உங்களுடைய பேர், முகவரி, தொலைபேசி இந்த விவரங்களை ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும்.